Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இதோ அந்த அருமையான திங்கட்கிழமை நாள் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது பிரியமான ஜனமே. ஏன்னா தேவன் நமக்கு நல்ல வாக்குத்தத்த வசனத்தை இந்த திங்கட்கிழமை நாள் கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? சங்கீதம் என்ற புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல கடைசி வரி எடுத்து நீங்க வாசிச்சு பாருங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என் மகனே என் மகளே, நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆனா இந்த வசனம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, மேல இருக்கிற வசனத்தை வாசிச்சு பாருங்க. ரெண்டாவது வசனம், சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இரவும் பகலும் தியானிக்கணும், பிரியமா இருக்கணும். தியானிப்பு அப்படின்னா நான் நேத்தே சொன்னேன்ல, ஏனோ தானோன்னு பேப்பர் படிக்கிற மாதிரி படிப்பாங்க ஒரு சில பேர். பிரியத்தோடு படிக்கணும். இயேசு எங்கூட இன்னைக்கு என்ன பேச விரும்புகிறார், நான் எப்படி இயேசுவுக்காக வாழணும், இயேசுக்கு பிடிச்சது என்ன, பிடிக்காதது என்ன, எது பாவம் எது சாபம்னு சொல்லி நன்மையான காரியங்களை அறிந்து நாம் செயல்படும் போது, அந்த மாதிரி தியானிக்கும் போது நாம் செய்வதெல்லாம் கண்டிப்பா நான் சொல்றேன் வாய்க்கும். அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் யார சொல்லலாம்? யோசேப்பு செய்வதெல்லாம் வாய்த்தது. ஏன் தெரியுமா? கர்த்தருக்கு பிடிக்காத எந்த ஒரு காரியத்தை யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில சிந்திக்க கூட இல்ல. அதாவது நம்ம உள்ளத்தின் ஆழத்துல என்ன சிந்திக்கிறோமோ அதான் வாய் பேசுன்னு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது யோசேப்பு சிந்திக்க கூட இல்ல கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை. அப்படி இருக்கும்போது தயவு செய்து பிரியமான ஜனமே, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் சிந்திக்க கூட கூடாது ஆண்டவரே, உம்மை துக்கப்படுத்திடக் கூடாது. இதோ வேதாகமத்தை நான் நல்லா அறிந்து கொள்ள வேணும்னு சொல்லி பிரியமா அந்த வேத புஸ்தகத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். தயவு செய்து ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில தடையா இருக்குதா? பிசினஸ்ல தடை, வேலையில தடை, எதிர்கால காரியத்துல தடையா இருக்குது பிரதர், தாமதம் ஏற்படுது பிரதர். என்ன காரணம் தெரியுமா? கர்த்தருக்குள்ளாக நம்ம இல்லாததுதான் ஒரே ஒரு காரணமா இருக்கு. இதுக்காக ஆண்டவர் நம்மளை வந்து கோடி கோடியா கொடுக்க சொல்லலையே, ரத்தம் சிந்த சொல்லலையே, இந்த பைபிளை வாசிச்சு வசனத்தின்படி வாழதை மட்டும்தான் சொல்லியிருக்கிறார். இதை நம்மளால செய்ய முடியாதா என்ன? கண்டிப்பா முடியும். ஜெபம் பண்ணி ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும்படி செய்வார். அப்பதான். ஏன்னா அவருடைய வருகையில நீங்களும் நானும் காணப்பட வேண்டுமானால் இந்த சத்திய வசனம் ரொம்ப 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 முக்கியமா இருக்கிறது. இயேசு ரொம்ப சீக்கிரம் வரப்போகிறார். ஆயத்தமாகுங்க, பிறர் ஆயத்தப்படுத்துங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்க செய்வதெல்லாம் வாய்க்கணும்னா இன்னைக்கு நாங்க அறிந்து கொண்டோம். வேத புஸ்தகத்தை பிரியத்தோடு எடுத்து நாங்க இரவும் பகலும் தியானிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. படிக்க இல்ல, தியானிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். என் தேவ ஆவியானவர் தாமே எங்களுக்கு அந்த கிருபையை கொடுத்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நாங்க செய்வதெல்லாம் வாய்க்கட்டும். யோசேப்பை போல நாங்க செய்வதெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வாதத்துல கொண்டு போய் முடியட்டும். மெய்யாகவே விடுதலை தருவேன்னு சொன்னீங்கல்ல, இந்த வசனத்தை வாசிக்க எங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து உம்முடைய வருகையில நாங்க காணப்பட பிறரை ஆயத்தப்படுத்த தேவரீர் கிருபை பாராட்டும். தொடர்ந்து ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, தினமும் பைபிளை வாசிங்க. இயேசுடைய வருகைக்கு நீங்களும் நானும் ஆயத்தமாவோமாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காகவும் இந்த கடைசி கால அபிஷேகங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.